நுவரெலியா வலைப்பனை பகுதியில் சேற்றில் சிக்கிய ஹெலிகாப்டர் மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்பதற்கு சென்ற வேளை நடந்த சம்பவம். வீதியில் பழுதடைந்த வாகனங்களை தள்ளுவது போல ஹெலிகாப்டரையும் அசுர வேகத்தில் தள்ளி நகர்த்திய இளைஞர்கள்.
කෑ ගහන්න නැතුව කල්ල ගහන්න මොකද්ද වෙන්නේ?
මම මිනිස්සු බියා. අනේ මම අර අර මිනිස්සු විදිහට තල්ලු කරා.
தமிழில் அழகாய் பேசி மருத்துவம் செய்யும் ஜப்பான் மருத்துவர்கள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட சிலாபம் பகுதியில் மருத்துவ சேவைகளை ஆரம்பித்தது ஜப்பான். அல்ட்ரா சவுண்ட், எக்ஸ்ரே என அனைத்து உயர் மருத்துவ சேவைகளும் துரித கதியில் முன்னெடுப்பு.
வணக்கம். நேற்று முன்தினம் நான்காம் தேதி முதல் ஜப்பான் நாட்டின் மருத்துவ சேவை குழு சிலாபம் போலீஸ் மைதான வளாகத்தில் மருத்துவ பரிசோதனைகளை தொடங்கியுள்ளது. உடல் நலக்குறைவு மற்றும் மருத்துவ ஆலோசனைகளுக்கு எம்மை நாடி வரவும். நன்றி.
கோடி ரூபாய் கொடுத்து ஆசையாய் வாங்கிய கார்கள் புதையுண்ட நிலையில் நான்கு நாட்களின் பின்னர் மீட்பு. வாகன ஆவணங்கள் அழிவடைந்தால் நடமாடும் சேவைகள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவிப்பு. மழை காரணமாக நிலத்தடி நீர் வரத்து அதிகரிப்பு. நிரம்பி வழியும் கிணறுகள், கீழே இருந்து ஊற்றெடுத்து பாயும் கிணற்று தண்ணீர் அதிசயமாக கண்டுகளிக்கும் மக்கள். இலங்கை மக்களுக்காக களத்தில் இறங்கியது ஐக்கிய அரபு ராச்சியம். கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் குழுவின் தேடல் மற்றும் மீட்புக் குழுவின் நடவடிக்கைகள் ஆரம்பம். பேரிடர் நடவடிக்கைகளுக்காக உயர் பயிற்சிகளை பெற்ற கே நைன் அணி களத்தில்.
பேரிடரால் சின்னாபின்னமாக்கப்பட்ட ரயில் பாலங்கள் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சீரமைக்கும் பணிகள் துரிதகதியில். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினொன்றாக அதிகரிப்பு. இருநூற்றி பதிமூன்று பேரை காணவில்லை. நாலாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது வீடுகள் தரைமட்டம். மீட்புப் பணிகள் தீவிரம். பேரிடரால் மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு ஆயிரத்தி பன்னிரண்டு கால்நடைகள் உயிரிழப்பு. வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கப்பட்ட கால்நடைகள் கண்முன்னே இறந்த சோகம். பதினாறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஆறு மாடுகளும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு ஆடுகளும் இறப்பு. முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு கோழிகள் வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்றது. ஜனாதிபதி அனுரவை சிறையில் அடைக்க துடிக்கும் முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில. நான் சொல்லும் பதினாறு காரணங்களை நீங்கள் கேட்டால் ஐந்து வருடங்கள் அனுரவை சிறைக்கு தள்ளலாம் என தெரிவிப்பு.
මාලිමා ආණ්ඩුව විසින් සුලි සුළඟක් එන බව දැන දැනත් කළ යුතු නමුත් නොකළ සිටි කාරණා දාහතරක් තිබෙනවා. අපි දැන් ඒ කාරණා දාහතරට ඉක්මනින් අවධානය යොමු කරමු. මේ කාරණා දාහතර නොකර සිටිය නිසා තමයි ආපදාව තීව්‍ර වෙලා මේ රටේ ජනතාව පීඩාවට පත් වුණේ කියන එක අපි නොබියව ප්‍රකාශ කරනවා. මොනවද මේ කාරණා දාහතර? එක, වැසි ජලය රැස් කර ගැනීමට හැකිවන පරිදි ජලාශ හිස් කිරීමට කටයුතු කළේ නෑ.
யாழ்ப்பாணத்தில் வீடு சுத்தம் செய்வதற்கு முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கொடுப்பனவில் எந்தவிதமான ஊழல்களும் இடம்பெறாது என மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபன் உறுதி.
அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது பன்னிராயிரத்தி நூற்றி எட்டு வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களாலே எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது. கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடைய உறுதிப்படுத்தலுடைய இந்த கொடுப்பனவு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் உரிய விண்ணப்ப படிவங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு அவர்களுடைய உறுதிப்படுத்தலின் பின்னரே இதற்குரிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பிரதேச செயலாளர்களே வழங்கப்பட இருக்கின்றது.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம். அனர்த்த நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் எடுத்துரைப்பு. யாழ்ப்பாணத்தில் சிக்கிய சைக்கிள் திருடர்கள். நகர்ப்பகுதியில் சைக்கிளை களவாடிய போது சிசிடிவியால் சிக்கிய முக்கிய நபர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேலும் மூவர் கைது. பன்னிரண்டு சைக்கிள்களும் மீட்பு. பசறை பகுதியில் மண் சரிவால் சிக்கிய குடும்பத்தினர் மூன்று நாட்களுக்கு பின் உயிருடன் மீட்பு. வீடு புதைந்த நிலையில் சமையலறை மட்டும் புதையாமல் தப்பியது. கனரக இயந்திரங்களின் அதிர்வுகள் கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையில் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்த நிலையில் மீட்புக் குழுவினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்திலிருந்து அனர்த்த நிவாரண உதவிகளுடன் விசேட விமானம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைவு. இரண்டு புள்ளி ஆறு மெட்ரிக் டன் எடையுள்ள உதவிப் பொருட்கள் நாட்டுக்கு எடுத்து வருகை.